ஒரு ரெண்டு வயசு குழந்த மாதுளம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்குது. அந்த மாதுளம்பழம் சாப்பிடும்போது அந்த மாதுளம்பழத்தை மாதுளம்பழத்தை ஒரு விதையை எடுத்து மூக்குக்குள்ளே போட்டுக்குது. அதை டாக்டர் கொண்டு போய் காமிச்சு எடுக்கிறாங்க. அதுவே ரெண்டு மூக்கில் போட்டால் வந்து குழந்தைக்கு ஆபத்து. அதே போல் தான் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பையன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சின்ன பையன், எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் நான் இந்த வீடியோ என்னை போகிறேன். என்ன பண்ணேன்னா, மல்லாட்டை பருப்பு வேர்க்கடலை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து அவனுக்கும் ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும். அப்போ வந்து அவன் தோலோடு இருந்தது, அவன் கடித்து உரித்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்போ பார்க்கும்போது கொஞ்ச நேரம் கழித்து வந்து கை என்கிட்ட காமிக்கிறான், மூக்கிலே கையை வச்சு கையை வச்சு காமிக்கிறான். என்ன சொல்கிறான்னு எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் வந்து மூக்கிலே கையை வச்சு காமின்னு சொல்லிட்டு அண்ணாத்தி பார்க்கும்பொழுது மூக்குக்குள்ளே பெருசாக மல்லாட்டை வேர்க்கடலை, மல்லாட்டை பருப்புன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அதை நான் உங்களுக்கு புரியுமா புரியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வேர்க்கடலைன்னு சொல்கிறேன். அந்த அதில் ஒரு பருப்பை பெரிய பருப்பாக போட்டுக்கிட்டான். அது எங்களுக்கு எப்படி எடுக்கிறதுனே தெரியல. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் தான் டாக்டரை காமிச்சு தான் வந்து அதை நாங்கள் எடுத்தோம். இதை ஏன் சொல்ல வரேன்னா, குழந்தைங்க வளர்க்குறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி கவனம் இல்லாமல் ஏதாவது கொடுப்பாங்க. சின்ன சின்ன பொருள் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கும்பொழுது நாம் வந்து அவங்கள கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க சாப்பிடும்போது, அவங்க எடுத்து ஏதாவது மூக்கில் வாயில் இல்லை காதில் எங்கேனா வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும், சரிங்களா?